Hi, welcome to channel.
என்னடி அஸ்கி வாய்ஸ்ல கன்றாவே பேசிட்டு இருக்கா?
நல்லா தான்.
நம்ம
சூரியன் என் முகத்துல பொழியறதுனால நல்லா அழகு குட்டியா இருக்கேனா?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
சொல்லதை மட்டும் சொல்லுங்க, ஏதாவது கெட்ட வார்த்தையில திட்டிட போறேன்.
சொல்லதுக்கு எதுக்கு மீண்டும் காரின் பயணம் திவு அப்படின்னா எங்க போறோம்?
என்னால முடியலடி. ஸோ நம்ம வந்து ரொம்ப நாளாக பிளான் பண்ணிச்சு பால்கனியில் வந்து ஏதாவது பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
முன்னாடி வந்து இவ பிளான்ட் வாங்கி வச்சிருந்தா அதை இவ போன வெக்கேஷன் போயிருந்தாலும் அப்போ வந்து நான் முடிச்சுட்டேன், முடிச்சு கட்டிட்டேன். ஸோ அதனால இப்போ புதுசாக பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கலான்னு அந்த நர்சரிக்கு வந்திருக்கோம்.
ம்
ஸோ இங்கே வந்து Dubai-la எப்படி பிளான்ட்ஸ் வளருது என்னன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்ப்போம். Okay, welcome to
எப்படி பிளான்ஸ் வளருது? DD atrocities. வாங்க சேனலுக்குள்ள நர்சரிக்கு போவோம். நர்சரி தானே அது பேரு?
nursery.
நர்சரிக்கு போவோம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
ஆமா, அங்க இருக்க எமிரேட் செக்ஷன்னா என்னது?
Emirates ஆக்ஷன்னா எப்படி சொல்கிறது, நம்ம வந்து இந்த லோன்லாம் எடுப்போம்ல, லோன் எடுத்து இப்போ காரு, இப்போ யாரோ ஒருத்தவங்க லோன் எடுத்து கார் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து அந்த பணத்தை கட்ட முடியாமல் அந்த காரை திவால் பண்ணுறேம்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் RTA வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுருவாங்க.
ம்
இது ரொம்ப பெரிய யார்டு ஆக்சுவலாக, நிறைய காரு வண்டி எல்லாமே நிற்கும்.
ஆனா இங்க ஒண்ணுமே நிக்கல.
இங்கே உனக்கு இங்கே பள்ளத்தில் இருக்கோம் நம்ம, அது மேட்டில் பார் பண்ணியிருக்காங்க. அந்த சைடு போனோம்னா தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த மாதிரி நிறையா ட்ரக்கு காரு அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு என்ன பண்ணுவோன்னா ஏலத்தில் விடுவாங்க.
ம்
சேம் நம்ம ஊரில் பண்ணுறது தான்.
ம்
இந்த படையப்பா படத்தில் வருவார்ல, நிறைய பொட்டியை மாற்றி மாற்றி அந்த மணிவண்ணனுக்கு கொடுப்பார்ல, அந்த மாதிரி எல்லாம் நீயும் காசு தரேன்னு சொல்கிற, நீயும் தர மாட்டேங்கிறன்ட்டு இங்கே கொண்டு வந்து போட்டுருவானுங்க.
ஆமா. ம்
இங்கேருந்து அதுக்கப்புறமா மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஆள் வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போகிறவங்க மேபி இதில் புது கார்லாம் கூட வரும், அவங்க லக்கை பொறுத்து நல்ல காரும் வரும், இல்லை டேம் அங்கே பாரு, அங்கே தெரியுது பாரு, நல்ல காரும் வரும்.
ஆ அங்க தூரத்துல ஜூம் பண்ண முடியாது இதுல.
ஜூம் பண்ண முடியாது, எங்கள் கேமரா பட்ஜெட்டு கேமரா அங்கே தெரியுது ஆக்சுவலாக.
ஆமா, அதனால அங்க அதை தேது பாருங்க, அங்க தேது பாருங்க, அதுதான்.
ஸோ அவ்வளோ கார் நிற்கும் இது வந்து. ஸோ இங்கே அது பேர் தான் எமிரேட்ஸ் ஆக்ஷன்.
ஆஹா,
ஆமாம், எவ்வளோ கார் இருக்கு ஒரு, ஐயோ கருப்பம்பூச்சி ஆட்டம் கிடக்குது அவ்வளோ காரு.
சரி சரி.
ஒண்ணுமே தெரியலையே.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேர்னு இருக்கும். இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம்.
ஆமா,
ஆமாம், பர்சானில் இருக்கிறது இந்த ட்ரீ பிளான்ட்ஸ் ஏரியா வந்து எப்படி ஃபுல்லாக வேப்ப மரமாக இருக்கா?
பச்சை பச்சைன்னு இருக்கு. எப்படி எப்படி இங்கெல்லாம் ஒரு செடி எதுவும் வளராது, எதுவுமே இருக்காது, அப்படி பாலைவனமா இருக்கும் அப்படிதான் நான் வந்து கேள்விப்பட்டேன்.
வேப்ப மரம் எல்லாம்.
நான் அப்போ கூட துபாய் இந்தியால இருக்கும்போது உங்ககிட்ட கேட்டுட்டே இருந்தேன், ஏதாவது மரம் இருக்குமாடா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், இவ கேட்கறதோட எங்கள் அத்தை கேட்டாங்க பாரு, அங்கே வந்து எல்லாம் செயற்கை, அங்கே இயற்கையாக ஒரு காற்று கூட வராது அப்படி இப்படின்னு போட்டு கழுவி தள்ளுனாங்க.
எப்படி? சரி சரி, விடு விடு.
நான் சொன்னேன், ஏங்க இங்கே நம்ம ஊரில் ஒரு சில இடத்துலலாம் நம்ம ஊரில் இருக்கிறத விட நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது.
சரி.
இது வந்து ஆக்சுவலாக ஃபுல் பாலைவனம். ஆனால் இவங்க வந்து துபாய் கவர்மெண்ட் வந்து பயங்கரமாக லேண்ட்ஸ்கேப்புக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ஆ, ஆமா பாருங்களேன், கிரீனரியா இருக்கு ஃபுல்லா.
ஏன்னா பயங்கர க்ரீனரி ஆக்கிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு இப்போ மழை பெஞ்சிச்சுல, ஒரு பெரிய மழை வந்தப்போ
ஆ.
என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பக்கம் இருக்க ராசல் கைமான் சைடு இருக்க மலையெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக பச்சை பசேர்னு ஆயிடுச்சு.
ம்.
ஸோ பச்சை பசேர்னு ஆனோடனே இவங்களுக்கே டவுட்டு, நம்ம ஒரு வேளை நிறைய மரம் வளர்த்ததுனால பூமி குளு குளுன்னு ஆகி நிறைய மழை வந்துருச்சான்னு. ஸோ அது மாதிரி இங்கே நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இந்த நர்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, நர்சரிஸில் வந்து சின்ன சின்ன செடி கொண்டு வந்து அதை வந்து விதை போட்டு இங்கே தான் ஆக்சுவலாக விவசாயம் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
விவசாயம் பண்ணி ஓரளவுக்கு அந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ நாங்கள் அங்கே உள்ளே போகும்போது காட்டுறோம்.
ஆ.
ஸோ அந்த செடியை வேரோட கவர் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே வச்சு அப்படியே அதை வளர்த்துக்கிறாங்க.
ஆமா.
பட் ஆனால் இந்த மண்ணுக்கும் இங்கே இருக்க அந்த மணலுக்கோ இதுக்கோ வந்து அது வந்து வளராது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இவங்க வந்து எப்படி வந்து அந்த மரத்தை வந்து வளர்த்து, இதெல்லாமே வந்து வளர்க்குற மரம்.
ஆ.
அவங்க பாரு, நம்ம சின்ன அந்த செடியை வச்சு வளர்க்குற மாதிரி பெரிய மரத்தையே வந்து வளர்க்குறாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மரத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கண்டெய்னர் மூலியமாவோ இல்லை ஏதாவது ஒரு இதில் ஷிஃப்ட் பண்ணி வேற ஒரு இடத்துல சாண்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. அதை வந்து குட்டி செடியிலேருந்து வளர்க்குறது பேர் தான் நர்சரி. ஸோ இது வந்து வர்சான் ஏரியாவில் நிறையா இருக்குது நர்சரிஸ். சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் மரம் வரைக்கும் எல்லாமே இருக்கும். நாங்கள் உள்ளே போகும்போது காட்டுறோம் அது வந்து எப்படி அது இது பண்ணுறாங்க, குட்டி குட்டி செடியெல்லாம் எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சாட் ஜிபிடி எல்லாம் இல்லை, இது வந்து Dubai-la இருக்க எல்லாருக்குமே பேசிக்காக தெரியும்.
இது ChatGPT சொல்லிச்சா? எல்லாருக்கும் சரி ஓகே.
அதில் இங்கே வந்து அந்த தண்ணியே வந்து எப்படின்னா உரமா இருக்கிற தண்ணி. இப்போ நம்ம ஊர்லலாம் மாட்டு சாணத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்கல்ல, இங்கே வந்து எப்படின்னா எஸ்டிபின்னு சொல்லுவாங்க, அதாவது சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, அது இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
ஆமாம், சீவேஜ், நம்மளோட சீவேஜ், நம்மளோட செப்டிக் டேங்குன்னு சொல்லிக்கோங்க.
வேஸ்டேஜ்.
நம்ம செப்டிக் டேங்கை இவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த சாலிடாக இருக்கிற இதை காய வச்சு உரமாக்குறாங்க.
ம். ம்.
ஓகே, அந்த சாலிடாக இருக்கிறத உரமாக்கிட்டு அந்த தண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி இரிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த விவசாய தண்ணியாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆ.
அப்போ அவங்க என்னன்னா ஃபுல் ஃபுல் சஸ்டைனபிளாக இருக்காங்க, ஒன்றுமே வேஸ்ட் பண்ணல. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் பண்ண முடியுமான்னு தெரில. ஏன்னா நம்ம ஊர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஏரியா வைஸ் ரொம்ப பெருசு. இது வந்து துபாய்ங்கிறனால அவங்க ஈஸியாக வெல் பிளான்டாக பண்ணுறாங்க இவங்க வந்து. அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் டு துபாய். இவ்வளோ ஒரு பாலைவனத்தை இவ்வளோ க்ரீனரியாக ஆக்க முடியும்னு அவரோட ஷேக்கோட விஷன்லாம் வந்து நம்பவே முடியல. ஷிஷ்.
பார்த்திபன், தலை நிமிர்ந்து நடங்க.
நம்ம இந்தியால இதுலயும் தான் நல்லா இது இயற்கையாவே வளரும்.
ஆமா, இயற்கையா வளர்ற இடத்துல நம்ம என்ன பண்றோம் அது உங்களுக்கே தெரியும், அரசியல் நாங்க பேசுறது இல்ல. ஸோ இங்க இயற்கையா வளராத இடத்துல இவங்க ஒரு குழந்தை வளர்க்குற மாதிரி இந்த நர்சரிஸ்ல சீட்ல இருந்து ட்ரீ வரைக்கும் கொண்டு வந்துட்டு அந்த ட்ரீயை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு நம்ம வேஸ்ட் பண்ற ஐட்டமை அவங்க வந்து நம்ம வேஸ்டா கடல்ல நம்ம ஊர்லலாம் அதான் பண்ணுவோம், கொண்டு இது பண்றத அவங்க மேபி நம்ம ஊர்லயும் இருக்கலாம், எனக்கு தெரியல, நம்ம ஊர்லயும் இருக்கலாம் அந்த சீவேஜ் பிளான்ட்லாம்.
ஆமா,
ஏன்னா நான் பெங்களூர்ல ஒர்க் பண்ண இடத்துலலாம் இருந்துச்சு, ஒவ்வொரு பில்டிங்ல வைஸ் அவங்க வந்து பண்ணி அந்த ஒரு பில்டிங்க்கு மட்டும் பண்ணுவாங்க.
இருக்கும், ஒரு சில இடத்துல இருக்கும். ஆனா அவ்வளவா தெரியல எங்களுக்கு.
ஆமா,
இங்க இருக்கிறது இப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்காக தான்.
ஆனா இங்க வந்து பார்த்தோம்னா ஹோல் துபாய்க்குமே அவங்க வந்து பண்றாங்கிறது பெரிய விஷயம்.
மத்தபடி
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
அதனால ஸோ பாலைவனத்துலேயும் அவங்க வந்து மரம் வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த குட்டி குட்டி மரங்களை நம்ம போய் பார்ப்போம், நமக்கு தேவையான மரம் என்னங்கிறதையும் பார்ப்போம்.
ஆமா ஆமா.
ஆக்சுவலாக என்ன பிளான்னா, முன்னாடியே வந்து இவன் நிறையா வச்சிருந்தா. நாங்கள் சுப்பு அண்ணா கூட போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும் போது 2 தொட்டி கொடுத்தாங்க, துளசி, ஆமாம்
துளசி வச்சிருந்தேன், அப்புறமா கற்றாழை வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த சளி வரும்போது நம்மளுக்கு அந்த தூதுவளைன்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்கும்.
தூதுவளை.
அது இங்கெல்லாம் ரொம்ப கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் ஏன்னா எனக்கு அப்பப்போ ஃபீவரு அம்மா கோல்டாக இருக்கும் போது அப்போ அதை சாப்பிட்டுட்டோன்னு வைங்களேன், த்ரோட் இன்ஃபெக்ஷன் கூட இருந்தால் கூட அதில் சரியாயிடும். அதை சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சிட்டா அவ்வளோதான், அது நல்லா இருக்கும். நான் வந்து கட்டி காப்பாற்றி தண்ணியெல்லாம் ஊற்றி அது நல்லா பெருசாக வளர்ந்துருந்தது, நல்லா வளர்ந்தது. அது நான் இங்கே துபாய் இங்கே இந்தியாவுக்கு 2 மாதம் இருந்தாலும் அப்போ வரையும் இருந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து பார்க்குறேன், என்னடா ஏன்டா கட் பண்ணேன்னு கேட்டால் அது நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணேன். பாதியாவது வச்சிருக்கலாம்லங்க. இப்போ இங்கே பார்த்தா இங்கே இருக்குமா இல்லையானும் தெரியல, நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் துளசிலாம் அது அப்படியே தண்ணி ஊற்றாம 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 அது அப்படியே காடு மாதிரி அது அப்படியே எல்லாமே இதாயிடுச்சு.
ஏன் தப்பா அது, நான் என்ன பண்றது, நான் எனக்கே தண்ணி ஊற்றிக்கல, நான் எப்படி, அதாவது நான் எனக்கே சாப்பிட்டுக்கல, நான் எப்படி வந்து மரத்துக்கு தண்ணி ஊற்றி எப்படி என்னால் பாதுகாத்து வளர்க்க முடியும்?
காலையில போறனால அப்போ கொஞ்சம் தண்ணி, அப்புறமா சாயங்காலம் வரேன், நைட் வரேன், அப்போ கொஞ்சம் தண்ணி ஊத்த வந்து செஞ்சிருக்கலாம்.
மறந்துட்டேன், காஞ்சி போச்சு. காஞ்சதை அப்படியே பிச்சு டஸ்ட்பின்ல போட்டதுனால அந்த பிராயச்சித்தத்துக்காக இங்கிருந்து வந்திருக்கேன். ஓகே, இவ்வளோ போய் பார்ப்போம். ஒரு வழியா வந்துட்டோம்னு நினைக்கிறேன், எனக்கே வழி தெரியல.
ஆமா, இதுதாங்க அந்த செடிங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னா. ஆனா இங்கேருந்து பார்க்கும்போது அழகா இருக்கு. நான் என் வீட்டுக்கு கொண்டு வந்தா அது ஏதோ மாதிரி இருக்கு.
நீ ஒழுங்கா பராமரிக்காம அதுங்க மேல பழி சொல்லி. இங்க ஒரு ரோடே இருக்குடி, வாவ். நம்ம ஊர்ல அங்க காட்டு, ஓ மவர கட்டையை பார்த்து என்ன
வாக்கப்பட அப்படின்னு தான் நான் என்ன பண்ண. சரிங்க, பாருங்க எவ்வளோ ரோஜா ரோஜா.
இவர் நம்ம ஊர்ல அந்த சந்தை போட்டு விற்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்க வந்து செடி வச்சு விற்கிறாங்க.
ஆமா, பூவ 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 பூவே பூவ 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 பூவே பூவ பூவ பூவே.
நான் ஏதாவது எனக்கு என்ன வேணாம், இது வந்து குடும்ப சேனல்.
அதுதானங்க பூவே இந்த தோத்து தப்பா பாடுறேன்.
தூத்தலில்
சரி ஓகே.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எவ்வளோ அழகா இருக்கு. வாவ்.
7 0.
அது என்ன செடினே உனக்கு தெரியாது.
பெரிய செடி, பெரிய செடி, பூச்செடி. என்ன செடின்னு என்ன தெரியும் இருக்குங்க? ஒரு பூ இருக்குன்னா பூச்செடி.
நேரம்.
சரிடிமா, நான் சொல்லியிருந்தா நீ வந்து என்ன திட்டிருப்ப என்ன?
பூ இருந்தால் அது பேர் பூச்செடி. ஆமாம்,
இவன் சொல்றதுனால நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோம். வாவ், இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுக்க கூடாதா?
நம்ம பேர் பெரிய பெரிய வில்லா இவ்வளோதான் இருக்குது. நம்ம வீடே இவ்வளோதான் இருக்குது.
ஸோ
ஸோ நம்ம செடி இவ்வளோண்டு தான் வாங்கணும்.
ஓஹோ, வாங்கினையான்னு வா, சும்மா போய் பார்ப்போம்.
ஆமாம்,
நமக்கு அப்புறமா பிடிச்சதை வாங்கிப்போம். என்ன சொல்கிற நீ?
இவ்வளோ பெரிய மரத்தை நான் சொன்னேன்ல, குட்டி குட்டியாக வாங்கி அவங்க வந்து குட்டி குட்டியாக வளர்க்குறாங்க.
பார்த்தீங்களா, எல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. இதில் என்னன்னா, இது எதுவுமே தரையில் வளரல. சின்ன செடியாக இருந்தாலுமே அவங்க தனியாக அதுக்கு ஒரு பாட் வச்சு அதில் தனியாக பண்ணி
ஆ ஆ.
வளர்க்குறாங்க.
<laughs> கேரளாலலாம் இப்படி தானே இருக்கும், அது மாதிரி இருக்கு சுற்றி.
இங்கே பாரு, பப்பாளி மரம்லாம் இருக்குது. பப்பாளி, இது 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 நார்த்தங்காய் மரம் அடி இது.
ஆமா நினைக்கிறேன். ஆமா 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 ஆமா.
அங்கே பாரு, நார்த்தங்காய்லாம் இருக்குது.
ஏதோ மருதாணி செடி மாதிரி ஏதோ வாழை இலை.
ஐயோ தெரியாம கை தட்டிட்டு வாழை இலையெல்லாம் இருக்கு கைஸ். நாங்கள்
இது மாங்காய் மரம். இது மாங்காய், மாங்காய் மரம், மாங்காய் மரம், வாழை இலை.
ஆமாவா? ஏய் ஆமாண்டி, பாலைவனத்தில் மாங்காய் மரம் வளர்த்த துபாய்.
<laughs>
இங்க எல்லாமே இருக்குது.
ஆ, இப்பயே நல்லா இருக்கு. இங்க அப்படியே சுத்தி வந்தா என்னமோ நம்ம ஒரு ஒரு பச்சை பச்சைன்னு இருக்கிற காட்டுக்குள்ள வந்த மாதிரி நல்லா இருக்கு. வாவ்,
இது இந்த இதுதானே அன்னாசி பழம் இது?
என்னன்னே தெரியாம அடி வாங்கிக்காத.
இல்ல, இது அன்னாசி பழம்.
அன்னாசி, அன்னாசியே இல்லையே.
அன்னாசி பொம்மை கிரானட்டு.
ஆ,
இது தெரிஞ்சவங்க தயவுசெஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. இவ வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறா.
எனக்கே தெரியாதுங்க. நான் சாப்பிடதான் செஞ்சிருக்கேன், மரம் எல்லாம் பார்த்தது கிடையாது.
எனக்கு திங்க மட்டும் தான் தெரியும். இது ஆக்சுவலாக அன்னாசி தான், பொம்மை கிரானைட் மரம் தான். இவங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. வாவ், இன்னும் வரல பொம்மை கிரானைட், குட்டியாக தான் இருக்குது. என்ன மோப்பம் பிடிக்கிற?
அதுக்குள்ள மாங்காய் இருந்தாலாவது நம்ம.
இது அந்த வில்லாலெல்லாம் பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும்ல, அந்த மரம்
ஆமா. ஏ நீ இதை வைப்போமே நம்ம கிருஷ்ணர் ஜெயந்தி, நியூ தமிழ் வருஷ பிறப்புக்கு கிருஷ்ணருக்கு வைப்போமே, அதானே இது?
சொல்லு. அது இல்லை, அது அது தும்பப்பூ.
அந்த மாதிரி தான் இருக்கு.
அது இல்லை, அது இல்லை,
ஒரு இலை வைப்போம், பச்சை இலை மாதிரி கிரீன் கலர்ல ஒரு இலை வைப்போம் இல்லைங்க.
இல்லை குட்டா, இது வந்து இது டெக்கரேஷன் மரம்.
சரிங்க விடு.
உங்களுக்கு தெரியல, ஒத்துக்க மாட்டேங்கிறா பாரு. உனக்கு தெரிஞ்சது வேப்ப மரம், மாமரம் இல்லை.
அசிங்கப்படுத்துற.
நல்லா இருக்குல்ல. இதுல இருந்து என்ன புரியுது? பூலாம் செடியில இருக்கு, பார்த்தோன்னே அழகா இருக்கே. உனக்கு என்ன புரியுது?
அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் அது அழகா இருக்கும். அதுக்கு செடி பூ வந்து செடியில் இருந்தால் தான் அழகா இருக்கு.
ஓ, அதனால தான் நான் உன் கூடயே இருக்கேன்.
இது கட் பண்ணிடுறேங்க.
பூவோட சேர்ந்து நாறு மணக்கணும்.
இதுல நிற்கும்ல, இது மதுரை ஏர்போர்ட்ல நிற்கும் இது. இதே மாதிரி
ஆஹா, அசிங்கப்பட்டதை கவர் பண்ணிட்டு இருக்கிற. யார் பார்த்தாலும் அது வாழை மரம் தான் சொல்லுவாங்க.
இது வாழை மரமே இல்லையா? இது என்னது? இது
இது என்ன மரம்? அது ட்ரெவலஸ்
ட்ரெவலஸ் ஃபார்ம், ட்ரெவலஸ் ஃபார்ம்.
ரிப்ரஸ் பாம்பு.
ட்ரெவலஸ் ஃபார்ம்.
சரிங்க, நம்பிட்டோம் தெரியாம.
லைட்டாக சந்தேகப்பட்டுட்டாங்க, மன்னிச்சிருங்கோ. விவசாய பூமியில் சுற்றிக்கிட்டே இருப்போம். அவங்களும் நினைப்பாங்க பைத்தியக்கார கூட்டம் மாட்டேங்குதுங்க. ஆனால் தமிழ் பேசுகிறவங்களும் இருக்காங்க, அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம், தமிழ் பேசுறவங்க இருந்தனால தான் இவன் மாட்டிக்கிட்டான். இல்லைன்னா இவன் என்னையும் ஏமாத்திடு.
இல்லைன்னா இவரை ஈஸியாக ஏமாற்றிருப்பேன்.
ஆமாம், நானும் நம்பிட்டேன். ஆனா பார்க்க அப்படிதான் இருந்துச்சு, வாழை மரம் மாதிரி தான் இருந்துச்சு.
இது பாருங்க, யாராவது இது வாழை மரம் இல்லைன்னு.
ஆனால் இங்கே நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கு இல்லையா?
ஏய், நம்ம ஊரில் குண்டா இருக்குண்டே, நம்ம ஊர் மண்ணு சாப்பிட்டு இது வந்து டயட்டாக இருக்கு, செங்குத்து அப்படி வளர்ந்துருக்கு.
அதுதான் அதுதான். சரி, ஓகே.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இது தேவைன்னா இங்கே வந்து உங்களுக்கான இடம் இருந்தது, செட்டப்லாம் இருக்குன்னா அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்
நாங்கள் இருக்கிற பால்கனிக்கு நாங்கள் வாங்கின செடியே அதிகம்னு நினைக்கிறேன். அதுக்கே இடம் ஒதுக்கீடு செய்ய வேண்டியிருக்கு.
ஆமாம், நாங்கள் வந்து மணி பிளான்ட்டுக்கு போனோம். ஆனால் மாட்டுற மாதிரி தான் இருந்துச்சே. அதுக்கப்புறமா சரி ஒரு ரோஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கு. மண்ணு கேட்டால் மண்ணே வாங்கி தர மாட்றான்.
மண்டையில் இருக்குல்ல, நோண்டி போட்டுக்கோன்ட்டேன். நம்ம வீட்டில் ஒரு செடி வந்து ஆக்சுவலாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஏன் எதுக்குன்னெலாம் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு தெரியாது.
நல்லது. பார்க்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும், புத்துணர்ச்சி கிடைக்கும் நமக்கு.
என்ன ஆக்சிஜன் கிடைக்குமா? சரி, ஏதோ ஒன்று கிடைக்குது,
நான் இப்போ ஒரு பூ பார்த்தோன்னா அதில் பார்க்கும்போது எவ்வளோ இருக்குது அந்த பச்சை பச்சைன்னு ஒரு பூ பார்க்கும்போது காலைல எழுந்துச்சி பார்க்குறோம், அந்த சைடு போகும்போது பார்க்குறோன்னா அது பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும், நல்லாயிருக்கும்.
உண்மைதான். ஆனால் அதனால எல்லாருமே வீட்டில் செடி வாங்கி வைங்க, க்ரீனரியாக பண்ணுங்கள்.
ஆமாம், இல்லத்தரசிகள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான்லாம் இல்லத்தரசி அந்த மாதிரி. ஏன்னா நம்ம 4 சுவருக்குள்ளேயே தான் இருப்போம். இந்த மாதிரி ஒரு பூச்செடிங்க அதெல்லாம் இருந்துச்சுன்னா, ஆமாங்க, நீங்கள் வந்து பாருங்க.
ட்ரீ என்ன இது செடி கூட பேசிப்பியா? இப்படி சொல்லி தாங்க மீன் வாங்கினா, இப்படி சொல்லி தான் மீன் வாங்குச்சு. அந்த மீன் இவ பேசுகிற பேச்சு கேட்காம அது அது குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டு இருக்கு இப்போது. அது என்ன, எங்கள் 9 குட்டி குட்டி மீன் வந்திருக்கு.
ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கு 9 பேர் வராங்க. ஆமாம், நாங்கள் இப்போ என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, என்ன வாங்கியிருக்கோம், மணி பிளான்ட் அந்த தொட்டி மாதிரி மாட்டுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா 2 பூச்செடி.
அதை கட் பண்ணிட்டு மீன் தொட்டி மேலே வச்சிருவா. ஏன்னா வேற எங்கே வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமாம், அது என்ன எங்கே வைக்கிறது அதெல்லாம் தெரியல. ஃபஸ்ட்டு மீன் தொட்டிக்கு மேலே அது இருக்கு இல்லையா, அதில் வச்சுட்டு பார்ப்போம். வேறு எங்கேயாவது ஐடியா வருது அப்படின்னா அப்படி பிளேஸ் மாறிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது,
இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் ஒரு செடியாவது வீட்டில் வைங்க.
அது வீட்டில் வச்சுக்கோங்க.
ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப ஆமாம்,
வச்சுருப்பீங்க. இப்போ இந்தியாவிலலாம் நிறைய இருக்கும் நல்லா தோட்டம் அதெல்லாம்.
எங்கள் மந்த புத்திக்கே இந்த ஐடியா வரும்போது நீங்கள் தயவு செஞ்சு வச்சுருப்பீங்க. வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா டெவலப் பண்ணுங்கள்.
ஆமாம், இது ஆமாம்.
முடிஞ்ச அளவுக்கு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இத்துடன் உங்களிடம் இருந்து விட இல்லைன்னா பேசிட்டே இருப்பாவ, நல்லா இருக்கு.
நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கும்ல காய்ஸ்?
காய்ஸ்.
ஓகே சரிங்க, நீங்களும் மழை வரங்க. நல்லா அது
மரம் வளர்வோம் மழை பெறுவோம்.
அம்மா நல்லா பாசிட்டிவ் நல்லா இருக்கும். ஓகே, இல்லத்தரசிகள் நேரம் வந்துச்சு. பாய்.
என்ன நாடகம் போட போறியா?
வீடியோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான் DD_atrocities. பாய்.
மண்டபத்திரம் காய்ஸ்.